இருக்கு. பீரோல இருக்க துணி ஃபுல்லாக எல்லாமே இதாக போயிடுச்சு. கஷ்டமாக இருக்கு.
இப்போ அந்த தெரு பெரிய தெருவில் அவங்க ஒரு வீடே இடிஞ்சு விழுந்துட்டு, வீடே இடிஞ்சு விழுந்து அவங்க வீட்டு ஜாமான் எல்லாம் போச்சு.
பெரிய தெருலையும் ஒரு ரெண்டு வீடு வீடே இடிஞ்சு விழுந்துட்டு அவங்க வீட்டு ஜாமான்லாம் போயிடுச்சு.
அவள் இப்போ ரொம்ப கஷ்டத்தில், வீடு விழுந்துருச்சு, வீட்டில் உள்ள ஜாமான்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப அழுகுறா.
நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு, அதாவது தாமிரபரணி ஆறு சந்திக்கக்கூடிய இடம். அதாவது திருச்செந்தூர் போகக்கூடிய வழி, தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியில ஆத்தூர்கிட்ட நிற்கிறோம் நம்ம. ஆத்தூர் பாலம், ஆத்தூர் மேம்பாலம். இந்த பாலத்துல தாமிரபரணி ஆறு தண்ணி எந்த அளவுக்கு மேலே போயிருக்குன்னு பாருங்க. அங்கே இப்போ வந்து சீரமைப்பு பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே அந்த மேலே உள்ள அந்த சட்டையில பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற அந்த பாலத்துக்கு இங்கே இருக்கிற அந்த கீழே உள்ள அந்த பழைய பாலம் மூழ்கிற அளவுக்கு போயிருக்கு. அந்த பாலத்தை பாருங்க, எந்த அளவுக்கு மேலே செடி சத்தியமாக போயிருக்குன்னு பாருங்க. மேலே அந்த அளவுக்கு அந்த மேலே உள்ள இதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த செடிகள்லாம் மேலே ஒட்டிட்டு இருக்கு. தண்ணி கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே தரைமட்டத்தை இப்போ இருக்கிறதுல இருந்து 10 அடிக்கு மேலே இருக்கு. இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த மேம்பாலம் ஃபுல்லாவே, பழைய மேம்பாலம் ஃபுல்லாவே முங்கிருச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இந்த வீடுகள் எல்லாமே இந்த மக்கள் ஃபுல்லாக இந்த தாமிரபரணி ஆறு வந்து இங்கே ஆத்தூர்ல சந்திக்கக்கூடிய இடம் மேம்பாலம். அந்த மேம்பாலத்தை வந்து முற்றிலுமா வந்து அரிச்சிட்டு போயிருச்சு. கிட்டத்தட்ட அந்த வெள்ள காலங்களில் ஒரு வாரமாக போக்குவரத்து கிடையாது. இன்னைக்கு தான் போக்குவரத்து வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சீரமைப்பு பணிகளெல்லாம் செஞ்சுட்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக. சேதமடைஞ்ச இடத்துல எல்லாம் மணல் மூட்டையில கட்டி போட்டு இன்னைக்கு வாகனங்கள் போகிறதுக்கு ஏதுவாக செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த பகுதியில் வந்து தாமிரபரணி ஆறு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் கிட்டத்தட்ட 100, 200, 300 வீடுகளுக்கு மேலே இருக்குது. இந்த வீடுகள் எல்லாமே இந்த கரை தண்ணீரால் பாதிக்கப்பட்டது தான். இங்கே பாருங்க, குடிசைகள் முழுவதுமே சேதமடைஞ்சிருக்கு. இங்கே உள்ள மக்கள் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு வராங்க. அதாவது இன்னும் அவங்களுடைய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சேறு சகதி எதுவுமே போகல, அந்த அளவுக்கு இருக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் வந்தப்ப எப்படி இருந்தது இங்கே இந்த பகுதி எப்படி இருக்கு?
இந்த மாதிரிலாம் ரொம்ப அடிச்சு இதாக இருக்குது. ரொம்ப கஷ்டம்.
வீடு வீடு.
வீடெல்லாம் வீடு கஷ்டம், எங்கள் வீடு போயிடுச்சு. எங்கள் ஜாமான்லாம் ஒரு ஜாமான் எடுக்க முடியல, அவ்வளோ இருக்கு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப முடிச்சு வேதனையில உட்காந்துருக்கோம்.
எங்கே தங்கி இருந்தீங்க? அவ்வளவு தண்ணி
இந்த இங்கே இருக்கு,
நான்
இருக்கும்போது எங்கே தங்கி
இங்கே இந்த பள்ளத்தில், இந்த பள்ளத்தில்
இந்த ஸ்கூல் வீடு இந்த கிணத்துல இருக்குது. ஸ்கூல் இருக்கு இந்த பள்ளியாசலுக்கு அந்த பக்கம் தான் இருக்கு. இன்னும் கூட தண்ணிக்கு இவ்வளவு தண்ணியில தான் போனோம். தண்ணியில போய் எங்களுக்கு கஷ்டமா போயிட்டு என்ன செய்யணும் ஒன்றும் ஓடலை.
இப்போ வரைக்கும் தண்ணி வீட்டுக்கு
ஜாமான் இவ்வளோ சவதி இருக்குது வீட்டுக்குள்ள இருந்து ஒன்றுமே போகல, முடியல.
வீட்டுக்குள்ள இன்னும் இது பண்ணலை.
அதனால இதாக இருக்கிறோம். வந்தால் பார்க்க வந்தால்
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கா தாமிரபரணி?
இந்த மாதிரி வரல. 92ல வந்துச்சு.
92ல வந்துச்சு.
அது எங்களுக்கு இந்த தெருவுக்கு தான் பாதிப்பு, மற்றபடி எங்களுக்கு யாருக்குமே பாதிப்பு இல்லை. இப்போ எல்லா தெருவுக்கும் எல்லா ஊருக்கும் பாதிப்பாயிடுச்சு.
இப்போ ஒரு 7 ஊர் உடஞ்சி போனதுனால தப்பிச்சுது.
காயல்பட்டினம், என்னது வரமாட்டுக்கு ஆறுநேரி, இந்த சைடு இந்த அது என்ன ஊர் வரமாட்டுக்கு
இந்த ஊர் தப்பிச்சுது, இல்லாட்டி இந்த ஊர் அழிஞ்சிரும்.
அதான் அந்த சைடு ஃபுல்லாவே பாதி இருக்கும், திருச்செந்தூர் பகுதி ஃபுல்லாக.
ஃபுல்லாகவே அந்த பக்கமே அழிஞ்சிட்டு, அந்த பக்கம் சைடில் அழிஞ்சிட்டு. பேசும்போது வர மாட்டேங்குது எனக்கு இந்த ஆர்வத்தில்.
இல்லை அதான் அந்த இன்னும் அந்த வெள்ளத்துல இருந்து மீண்டு வரல.
அவங்களுக்கு ஆமாம், அவங்க கொஞ்சம் பயந்த சுபாவம், பயந்த சுபாவம்.
மீண்டு வரல. அந்த பயங்கரமா இதாக இருக்குது, ஒன்றும் ஓட மாட்டேங்குது.
அவங்க ரொம்ப எதுனா ஒன்று அழுவ தான் செய்வாங்க.
அவ்வளோ கஷ்டத்துல உட்காந்துருக்கு.
வீடுகள்லாம் பாதி வீடு அரிச்சிட்டு போயிடுச்சு.
அடிச்சுட்டு போயிட்டு கொஞ்சம் போயிட்டு சாமான்லாம் ஒரு ஜாமான் இல்லை. பீரோல இருந்த துணி ஃபுல்லாக எல்லாமே இதாக போயிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ அந்த தெரு பெரிய தெருவில் அவங்க ஒரு வீடே இடிஞ்சு விழுந்துட்டு, வீடே இடிஞ்சு விழுந்து அவங்க வீட்டு ஜாமான் எல்லாம் போச்சு.
பெரிய தெருலையும் ஒரு 2 வீடு வீடே இடிஞ்சு விட்டுச்சு. அவங்க வீட்டு ஜாமான்லாம் போயிடுச்சு வெள்ளத்துல. அவ்வளோ ஜாமான் பொருள் உயிர் தான் தப்பிச்சோம்.
அவங்க உயிர் பொழைச்சதை தப்பிச்சுட்டாங்க.
எங்கே பள்ளியாசல் மாடி இந்த மண்டபம் இருக்குது, அதுக்கு மாடியில் சும்மா இருந்த சாப்பாடு கூட இல்லை. 4 நாளாக பட்டினியாக தான் கிடந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் எல்லாரும் ஜமாத்தாருங்க சேர்ந்து கொஞ்சம் சாப்பாடு தந்தாங்க. அது மாதிரி எல்லாமே தந்துட்டாங்க. இப்போ எல்லாம் வருது, எல்லாம் சாப்பாடுலாம் வருது. மற்றபடி இப்போதைக்கு சரியாக போயிட்டு இனிதான் பொருள் வேணும்.
வீட்டு பொருள் எல்லாம் போச்சு.
நம்ம எடுத்து நான் அன்றாடு காட்சி தான், நான் வேலை பார்த்து தான் சாப்பிடணும். பையன் பொண்ணுலாம் வெளியூரில் இருக்குது, என்னால் வர முடியல. எதுவும் பார்க்கவும் மாட்டாங்க, என் பையன்லாம் பார்க்க மாட்டேன்னு. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேலை செய்ய முடியல என்னால், வயசாயிட்டு இல்லைப்பா.
அவள் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் வீடு விழுந்துருச்சு, வீட்டில் உள்ள ஜாமான்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப அழுகுறா.
பார்த்துட்டு வந்து சரி என்ன நோயெல்லாம் உதவி எல்லாரும் பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் தான் எங்களுக்கு.
கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு உதவி வந்து சேரணும்னு தான் நாங்கள் வந்து எல்லாரும் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் என்ன சேனல்?
ஜாமான்லாம் போயிட்டு இல்லை, அதுக்கெல்லாம் வீடு ஆக முடியாது, ஆக முடியாது, அதெல்லாம் தெரியாது. ஏதோ உண்ணதுக்கு சாப்பிட்றதுக்கு ட்ரெஸ்ஸு தான் வேணும். ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்டு வீட்டிலே படுக்கல, ஒவ்வொரு வீட்லையா படுத்து கிடக்கேன். தெக்காத்தூரில் போய் படுக்கிறோம், அங்கே படுக்கும் இங்கே படுக்குமா படுக்கிறோம். வீடு இருந்து ஒரு பொருள் எல்லாம் தான் அழிஞ்சு படுக்க, எப்படி எப்படி போய் படுக்க. அதனால இவ்வளோ கஷ்டத்தில்.
இங்கே நம்ம தாமிரபரணி ஆற்றங்கரை சந்திக்கக்கூடிய அந்த ஆத்தூர் மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே புது புது நோட்டு புத்தகங்களாக கிடக்கு. எல்லாமே நனைஞ்சு சேதமடைஞ்சிருக்கு. இங்கே கேட்டோம், கடைகளில் இருந்து சேதமானது எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்து குவிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே புதுசு தான், எல்லாமே புது நோட்டு, எல்லாமே நான் அந்த நோட்டு எல்லாமே வந்து குவிச்சு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அரிசி மூடையில பாருங்க, எத்தனை அரிசி மூடைகள், நெட்டுக்கு ஃபுல்லாகவே அரிசி மூடைகள் தான். இது எல்லாமே மழையில சேதமடைஞ்சது தான். இது ஃபுல்லாகவே அரிசி மூடைகள் வந்து பாருங்க, ஃபுல்லாகவே அரிசி மூடை தான், ஃபுல்லாக அரிசி, எல்லாமே அரிசி தான். இதை வந்து நனைஞ்சிருச்சுன்னு கடையில் உள்ளவங்க அதை எடுத்து ஓரம் போட்டுட்டாங்க. எல்லாமே வீணாக போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 மூடைக்கு மேலே இருக்குது. அந்த அரிசி மூடையிலேருந்து அரிசிகளை வந்து அதை பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை ஆடு மாடுகளுக்கு வைக்கிறதுக்காக அதை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த அரிசியில ஃபுல்லாக காய வச்சிருக்காங்க பாருங்க. அந்த ரோட்டில் கொட்டி அரிசியில ஃபுல்லாக காய வச்சிருக்காங்க. ரொம்ப சேதமான அரிசி, எல்லா அரிசியும் இருக்கு. பாருங்க, 100 மூடைக்கு மேலே இருக்குது. அந்த அரிசியில ஃபுல்லாக அவங்க